அண்மை செய்தி. தமிழகத்தில் பெருவாரியான சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட அதிமுக தலைமையில்தான் ஆட்சி அமையும் என்று தற்போது ஒரு அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூட்டணி ஆட்சி என சொன்னது யார் என்றும் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி என்ன பேசியிருக்கிறார், விவரங்கள் என்ன?
சிவகாசியில வந்து அதிமுக தேர்தல் பூத் கமிட்டி நிர்வாகிகள் சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் அதிமுக சார்பில் நடந்தது. அதில் வந்து முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பங்கேற்று அந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து மிகவும் ஆவேசமாக பேசினார். அப்போது ஆவேசமாக பேசும்போது அதிமுக எதிர்க்க திமுகவிற்கு தைரியமும் துணிச்சலும் கிடையாது. அதிமுகவிற்கு தற்போது கண்ணு கெட்டிய தூரத்தில் வந்து எதிரிகளே கிடையாது. எடப்பாடியார் இருக்கும் இடத்துல இருக்கும் இடத்துல மதவாதம் இருக்காது. அதனால சிறுபான்மையினருக்கும் பெரும்பான்மையினருக்கும் இடையே வந்து அதிமுகவை வச்சு பிளவு ஏற்படுத்திடலாம், அந்த மதவாதத்தை தூண்டி விட்டுடலாம் சொல்லி திமுக நினைக்கிது. ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி என்னை சிறையில் அடைக்க நினைக்கிறாங்க. ஆட்சி அதிகாரத்தை வச்சு என்னை சிறையில் அடைக்க முடியாது. நான் என்னிடம் நியாயம் இருக்கிறது. என் மேல் வழக்கு போட்டு என்னை நீதிமன்றம் மூலமாக என்னை கட்சியிலிருந்து என்னை கட்சியிலிருந்து அதிமுக விலகிவிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கிறனால அண்ணன் திமுக காரங்க வந்து என்னன்னாலும் செய்யலாம்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு காலம் நடக்காது. அதனால அதிமுக தான் அடுத்து ஆட்சிக்கு வரும். எடப்பாடியார் தான் தமிழக முதல்வராக வருவார். எடப்பாடியார் வந்து ஈழத்தமிழர் தலைவர் பிரபாகரனுக்கு இணையான ஈடான வீரம் பெற்றவர் எடப்பாடி பழனிசாமி. அவர் வந்து பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர் கொண்ட அதிமுக தலைமையில் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சி அமைக்கும். அதை ஒரு தடவை ஆட்சி அமைச்சாலும் மறு தடவை வந்து திமுக வந்து இருபது சீட்டுக்கு மேல ஜெயிக்காது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில்தான் ஆட்சி அமையும் என்றும் கூட்டணி ஆட்சி என சொன்னது யார் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.
இவ்வளவு பெரிய சிறப்பு. கட்சியில ஒரு பிடிப்பை உருவாக்கி இருக்கின்றோம். அடுத்த தலைமுறையை நாம் விதைத்திருக்கின்றோம். எடப்பாடியார் சொன்னதை செய்திருக்கின்றோம். நாம் நமக்கு பின்னால் நம்மளை உருவாக்கி வளர்த்த இயக்கத்திற்கு நன்றி செய்ய வேண்டும் சொன்னால் நாம் ஆணிவேராக ஆலமரமாக இருந்து விதைகளை விதைக்க வேண்டும். இயக்கத்திற்காக புதிய வரவுகளை உருவாக்க வேண்டும் என்று சொன்னார் எடப்பாடியார். அவருடைய கட்டளை ஏற்று இன்றைக்கு நாம் விருதுநகர் மாவட்டத்தில் விதைகளை விதைத்திருக்கின்றோம். அது வளர ஆரம்பித்து விட்டது. இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய செயல் எது என்று சொன்னால் அது பூத் கமிட்டியுடைய வேலையாக பணியாக இருக்கும். நம்முடைய நிர்வாகிகளுடைய மூளையாக இருக்கும். நம்முடைய நிர்வாகிகள் தான் பூத் கமிட்டி அமைத்தீர்கள். நீங்கள் தான் பூத் கமிட்டி நிர்வாகிகள் நியமனம் செய்தீர்கள். நம்பிக்கைக்குரியவர்களை, கட்சி விசுவாசிகளை, எம்ஜிஆருடைய தொண்டர்வழி தொண்டர்களை, பிள்ளைகளை, அம்மாவுடைய தொண்டர்வழி பிள்ளைகளை, எடப்பாடியுடைய தம்பி வழி பிள்ளைகளை, இன்றைக்கு இருபது வயசிலிருந்து நாற்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய இளைஞர்கள், திடகாத்திரமானவர்கள், உழைக்கக்கூடியவர்கள், கட்சி விசுவாசிகள், ரெட்டலை ஜெயிக்க வேண்டும் என்று எண்ணுகின்றவர்கள், அண்ணா ஆள வேண்டும் என்று எண்ணுகின்றவர்கள், எடப்பாடி முதலமைச்சர் வர வேண்டும் என்று எண்ணுகின்றவர்களை பூத் கமிட்டி நிர்வாகிகளாக நியமித்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட பூத் கமிட்டி தமிழ்நாட்டிலே வேறு எந்த கட்சியும் அமைக்கவில்லை. இந்திய துணைக்கண்டத்திலே இது போன்ற ஒரு பூத் கமிட்டி நிர்வாகத்தை எந்த கட்சியும் கொடுக்கவில்லை. சொல்வார்கள், பூத் கமிட்டியை பார்த்தவர்கள் சொல்வார்கள், திமுகவில் எங்கே பார்த்தார்கள், யாரை பார்த்தார்கள் சொல்ல சொல்லுங்கள். நம்மை போல் பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டம் போட்டார்களா? ஆங்காங்கு பகுதி வாரி சென்றார்களா? கட்சி நிர்வாகிகளை பார்த்தார்களா? தேர்தல் நேரத்தில் தான் அவர்களுக்கு இருக்கின்ற திமுக கட்சியினரே திமுக வைக்கக்கூடிய ஆப்பு. திமுக கட்சிக்காரர்களே பொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணா திமுக பத்தாண்டு ஆண்டு நேரத்தில் கூட தேர்தல் நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே அண்ணா திமுக தொண்டன் புலம்பவில்லை. களத்திலே களமாடக்கூடிய சிங்கமாகத்தான் நின்றான் அண்ணா திமுக தொண்டன். வெற்றி தோல்வி என்பது வீரனுக்கு அழகு. சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் மாறலாம், ஆனால் களத்தில் நின்று போராடக்கூடிய வலிமையையும் வீரத்தையும் இழக்காதவர் அண்ணா திமுக தொண்டன், எடப்பாடியார் தொண்டன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே மிகப்பெரிய வெற்றி தான். எழுபது சீட்டுகளை அண்ணா திமுக அறுபத்தி ஆறு சீட்டுகளை.